ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel. Please எல்லாரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி BuyMote அப்படிங்கிற மொபைல் ஆப் பற்றி பார்க்கலாம். இந்த ஆப்பில் நீங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா க்ராசரிஸும் ரொம்பவே கம்மியான ரேட்டில் வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான லிங்க்கு வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் தலைக்கணம் கொண்ட ஒரு புலவரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் மக்களே ரொம்ப தற்பெருமையோடும் தலைக்கணத்தோடும் தனக்கு தான் எல்லாம் தெரியும், தான் இந்த உலகத்தையே தூக்கி நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தலைக்கணத்தோடு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த காலத்தில் புலவர்களாக இருந்தது ஒன்றும் பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லைன்னு தானே நினைக்கிறீங்க. சரி வாங்க என்ன கதைன்னு பார்ப்போம். இந்த புலவர் எப்படின்னா எல்லா நூல்களையும் கற்றறிந்தவர். எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்களுமே இவருக்கு தெரிஞ்சது. எந்த நூலிலிருந்து எப்படிப்பட்ட கேள்விகளை எங்கேருந்து எப்படி கேட்டாலும் சொல்லுவார். அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த புலவர் ரொம்ப திறமையான ஆள். அப்படிப்பட்ட திறமையான ஆள்கிட்ட தலைக்கணமும் தற்பெருமையும் இல்லாமல் போகுமா? அவர் எல்லா அரசவைகளுக்கும் சென்று எல்லா புலவர்கள் அறிஞர்கள்கிட்டையும் போட்டி போட்டு ஜெயிச்சுட்டு வந்துடுவார். சில அரசவையில் போட்டி போடாமலேயே பொன் பொருள் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு நாள் அப்புலவர் என்ன பண்ணாருன்னா, விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு வந்தார். கிருஷ்ணதேவராயரை பார்த்து வழக்கமான தன் சவால்களை எல்லாம் வெளியிட்டார். கிருஷ்ணதேவராயரும் அதுக்கு அஞ்சவே இல்லை. ஏன்னா அவர்கிட்ட தான் இவரை விட புத்திசாலியான ஒரு ஆள் இருக்காரே. யார் அவருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வேற யார், நம்ம தெனாலிராமன் தான். இதை கேட்டு தலைக்கணம் கொண்ட புலவருக்கு ரொம்ப ஏளனமான சிரிப்பு வந்துருச்சு. அவரை பார்த்து சிரிச்சிட்டு சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்வத்துடன் போயிட்டார். அன்னைக்கு சாயந்தரமே தென் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை கூப்பிட்டு, இந்த மாதிரி ஒரு தலைக்கணம் கொண்ட புலவர் வந்தார், அவர்கிட்ட போட்டி போடுறதுக்கு உன்னை நான் இது பண்ணியிருக்கேன், நீ தான் வந்து நாளைக்கு போட்டியில் அவரை வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. மறுநாள் காலையில் கர்வம் பிடித்த புலவர் மற்றும் அரசவையில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனால் தெனாலிராமன் மட்டும் காணோம். கொஞ்ச நேரம் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து தெனாலிராமன் வந்தார். அவர் பின்னாடியே 3 பேர் ஒரு பெரிய ஓலைச்சுவடியை எடுத்துகிட்டு வந்தாங்கங்க. அதை எடுத்துகிட்டு வந்து மேடை நடுவில் வச்சுட்டாங்க. போட்டிக்காக காத்திருந்த புலவருக்கு ஒன்றுமே புரியல. தெனாலிராமன் கிட்ட இது என்ன புத்தகம் அப்படின்னு கேட்டார்.
இந்த புத்தகம் ஒரு உலக புகழ்பெற்ற புத்தகம். இந்த புத்தகத்தோட பேர் திலகாட்ட மகிடபந்தனம் அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு புத்தகத்தை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே, பார்த்ததும் இல்லை படித்ததும் இல்லை. அப்படியா? அதிலிருந்து தானே இன்றைக்கி நான் உங்களை கேள்வி கேட்க போகிறேன். நீங்கள் என்னடான்னா பார்த்ததும் இல்லை படித்ததும் இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னதுமே புலவருக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. உடனே அவர் சொல்லாமல் கொள்ளாமல் அவையை விட்டு ஓடியே போயிட்டாருன்னா பார்த்துக்கோங்களேன். அவையோர் எல்லாருக்குமே மிகுந்த வியப்பு. ராயருக்குமே ஒன்றுமே புரியலைங்க. சரி, தெனாலிராமனிடமே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி, தெனாலிராமா இது என்ன புத்தகம் அப்படின்னு கேட்குறாரு. இது பேர் திலகாட்ட மகிடபந்தனம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி ஒரு நூல் இருக்கிறதா எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு ராயர் சொல்கிறாரு. ஆமாம் அரசரே, அப்படி ஒரு நூல் இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை திறக்கிறாரு. திறந்து அதிலிருந்து ஒரு எள்ளு செடியும் ஒரு மரக்கட்டையும் ஒரு மாடு கட்டும் கயிறும் எடுத்து வெளியே வைக்கிறாரு. இதுதான் திலகாட்ட மகிடபந்தனம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருக்கும் ஒன்றும் புரியலை. அப்புறம் அவர் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. திலம் அதாவது எள்ளு செடி, காட்டை அப்படின்னா மரக்கட்டை, மகிடபந்தனம் அப்படின்னா எருமை மாட்டை கட்டும் கயிறு. இதை தான் வந்து நான் திலகாட்ட மகிடபந்தனம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் ராமனோட மதிநுட்பத்தையும் அவரோட விசித்திரமான ஒரு சிந்தனையும் எல்லாரும் போற்ற வல்லதாக இருந்துச்சு. திமிர் பிடித்த புலவரும் தெனாலிராமனோட திறமைக்கு முன்னாடி தோல்வியுற்று ஓடியே போயிட்டாரு. அதை பார்த்த கிருஷ்ணதேவராயருக்கு மிகுந்த சந்தோஷமாயிடுச்சு. அதனால் தெனாலிராமனுக்கு 1000 வராகன்களை பரிசளித்து அவரை வீட்டுக்கு அனுப்பி வச்சார். இந்த மாதிரி தாங்க சில நேரம் நாம் தலைக்கணம் கொண்ட மக்களை சந்திக்கும் போதும் தலைக்கணம் கொண்டவர்களை எதிர்கொள்ளும் போதும் ரொம்ப திறமையாகவும் ரொம்ப மதிநுட்பத்தோடும் அவங்கள எதிர்கொண்டோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலையும் வெற்றி கிடைக்கும். நாமளும் யாரையும் பார்த்து எதுக்காகவும் அஞ்ச வேண்டியதில்லை. மற்ற புலவர்கள் எல்லாம் அந்த புலவரை பார்த்து அஞ்சவே தான் அவர் ரொம்ப தலைகணத்தோடு சுற்றிட்டு இருந்தார். இப்போ தெனாலிராமன் அவரோட தலைகணத்தை அடக்கி அவர் அந்த அவையை விட்டே ஓட செஞ்சிட்டாரு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாம் யோசனை பண்ணி செஞ்சோன்னா எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.